AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை தொடர்கிறது. ஆண்டாள் பிராட்டியார் இந்த பாடலிலே அற்புதமாக இறைவனுடைய பெருமையையும் மனிதர்களுடைய அடியார்களுடைய சிறுமையும் சொல்லி, நாங்கள் ரொம்ப தாழ்ந்தவர்கள், நீ ரொம்ப உயர்ந்தவன், எனவே நீ கைவிட்டு விடாதே, எனவே நீ உயர்ந்தவனாக இருக்க வேண்டுமானால் இந்த தாழ்ந்தவர்களை உன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும், அதுதான் உனக்கு பெருமை என்று சொல்லி அந்த அற்புதமான தன் நிலைமையையும் இறைவன் நிலைமையையும் மிக்க இறை நிலையும் மெய்யா உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓரும் குறுகையர்கோன் என்று சொல்வது போல அர்த்த பஞ்சகம் இங்கே அற்புதமாக பேசப்படுகிறது. அருமையான பாடல் இது. கரவைகள் பில் சென்று காணம் சேர்ந்துள்போ அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறு பேரணை தனவோ சீரியருளாதே இறைவனி தராய் பறையலுரும்பாவாய். கரவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம் அறி ஒன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையும் குறை ஒன்றுமில்லாத கோவிந்த கரவைகள் பின் சென்று. பெரியோர்களே, அற்புதமான இந்த பாடலிலே கண்ணா நீ எங்கு இருக்கிறாய், எங்கு இருந்தாய்? வைகுந்தத்திலே இருந்தாய். ஏஷநாராயண ஸ்ரீமான் சீரார் நவனிகே தனக நாகபரியங்கமுஷ்யுஜ்யே அகதோ மதுராபுரி. ஆதியஞ்சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தாய். உயர்ந்து இருந்த நீ எங்களை காக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தினாலே பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுர்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாய்? நல்லவர்களை காப்பதற்காக, கெட்டவர்களை அழிப்பதற்காக. அப்படி வந்த நீ கம்சனுக்கு பயந்து கோகுலத்திலே திருவாய்ப்பாடியிலே மாடுகளையே மேய்க்கின்ற தொழிலை உடைய எங்களோடு வந்து இடக்கை வலக்கை அறியாது இஷ்டப்படி வாழக்கூடிய எங்களோடு வந்து இருந்தாய். கறவைகள் பின் சென்று கானோ சேர்ந்தும்போதோ. கறவைகள், ஆண்டாள் பிராட்டியார் மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் எருமைகளுக்கும் சேர்த்து ஒரு பெயர் கொடுக்கிறார், கறவைகள். கறவை என்று சொன்னால் கறக்கக்கூடியதுன்னு அர்த்தம். கறவை, கறவை மாடுகள், பால் கொடுக்கக்கூடியது. கறவைகள் பின் சென்று, ஐயா நாங்களெல்லாம் ஆயர்கள், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாள் தெரியாது, மாதம் தெரியாது, வருடம் தெரியாது, இன்று நேற்று நாளைக்கு தெரியாது, பேசத் தெரியாது, பழகத் தெரியாது, பாடத் தெரியாது, எதுவுமே தெரியாது. மிருகங்களைப் போல இருப்பவர்கள். மிருகங்கள் தூங்கும், நாங்களும் தூங்குவோம். மிருகங்கள் சாப்பிடும், நாங்களும் சாப்பிடுவோம். மிருகங்கள் குட்டி போடும், நாங்களும் குழந்தைகளை பெற்றுக்கொள்வோம். எனவே எங்களுக்கு தனியாக எதுவுமே தெரியாது ஐயா. நாகரிகம் என்றால் என்னவென்று தெரியாது. ஆக என்ன செய்வோம்? காலையில் எழுந்திருந்தது முதல் இரவிலே படுக்கும் வரை எங்கள் வாயிலே என்ன வரும்? மாடு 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 மாடு. மாட்டின் பின்னாலே போவோம். அந்த மாடுகளை பால் கறப்போம், அந்த பாலை காய்ச்சுவோம். காய்ச்சி அதை பிறை ஊற்றி தயிராக்கி கடைந்து வெண்ணெய் எடுத்து அதை காய்ச்சி நெய் எடுத்து விற்பது. ஆக எங்கள் தொழிலே மாடுகளை சார்ந்தது. பல சமயங்களில் எங்களுக்கு பேச்சு கூட மறந்துடும். நாங்களும் மாடு மாதிரி தான் கத்துவோம், ஹ ஹ திரு திருன்னு கத்துவோம். எங்களுக்கு பேச்சு வராது, மொழி தெரியாது, கொச்சை மொழியாக இருக்கும். ஆகையினாலே மாடுகள் செல்லும் பொழுது பின்னாலே செல்லுவோம், பாதையிலே செல்ல மாட்டோம். வடக்கு பக்கம் போக வேண்டும், தெற்கு பக்கம் திரும்ப வேண்டும், கிழக்கு பக்கம் வர வேண்டும், திசை தெரியாது. மாடு எப்படி செல்லுகிறதோ, மாடு பள்ளத்திலே சென்றால் நாங்களும் பள்ளத்திலே சென்று, மாடு மேட்டிலே சென்றால் மேட்டிலே சென்று, மாடுகள் தான் எங்களுக்கு வழிகாட்டிகள். கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம். நாங்கள் எங்கே சாப்பிடுவோம்? எத்தனை மணிக்கு சாப்பிடுவோம் தெரியுமா? எப்பொழுது மாடுகள் சாப்பிட்டு அசை போடுவதற்காக படுத்துக்கொண்டு ஓய்வெடுக்கிறதோ அப்பொழுதுதான் நாங்கள் சாப்பிட வேண்டிய நேரம். இல்லை என்றால் மாடுகள் எங்களை விட்டு ஓடிவிடும். ஆகையினாலே எங்களால் குளிக்க முடியாது, எங்களாலே காலை கடன்களை ஒழுங்காக செய்ய முடியாது, எங்களை பற்றி கவலைப்பட முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் மாடுகள் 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 என்றே கவலைப்படுவோம். கறவைகள் பின் சென்று நாங்கள் சாப்பிடுவோம், காட்டில் தான் சாப்பிடுவோம், வீட்டில் சாப்பிட மாட்டோம். காணம் சேர்ந்துண்போம். சாப்பிடும் பொழுது கையை கழுவிக்கொண்டு வாயை கொப்பளித்து தனியாக அமர்ந்து கொண்டு சாப்பிட முடியுமா? சேர்ந்து சாப்பிடுவோம். சில சமயங்களே ஒரே பாத்திரத்தில் சாப்பிடுவோம். சில சமயங்களே சாப்பிடும்போது மாடு ஓடிவிடும், கையிலே எடுத்துக்கொண்டு நடந்து கொண்டே சாப்பிடுவோம், ஓடிக்கொண்டே சாப்பிடுவோம். கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம். ஏன் இப்படி செய்கிறோம் தெரியுமா? அறிவு தெரியாது, எங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுப்பவர் கிடையாது, வாத்தியார் கிடையாது. அறிவொன்றுமில்லாத ஐகுலத்து. ஆனால் எங்களுக்கு என்ன பெருமை, எங்களுக்கு என்ன சிறப்பு? நீ வந்து பிறந்தாய், பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ வந்து பிறந்தாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போ அறிவொன்றுமில்லாத ஐகுலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோ. நீ வந்து பிறந்ததனாலே எங்களுக்கு பெருமை. அதற்கு முன்னே எங்களை ஆயர் குலம் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது கண்ணன் குலம், கிருஷ்ண வம்சம். எனவே உன்னோடு சேர்த்து சொல்லுகிறார்கள். ஆகையினால எங்களுக்கு பெருமை வந்து விட்டது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போ அறிவொன்றும் இல்லாத ஐகுலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோ. பெருமை புற உன்னாலே. போற்றப்பறை தரும் புண்ணியன் நீ, புண்ணியன், எல்லோருக்கும் புண்ணியத்தை காட்டுபவன் நீ. புண்ணியம் உண்டென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே புண்ணியம், கண்ணன் காட்டும் வழி புண்ணியன். ஆகையினாலே பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோம். நீ எங்கள் குலத்திலே வந்து பிறக்கும் வரை எங்கள் பிறவி ஒரு இழிபிறவி, மிருகப்பிறவி, அக்தினை. ஆனால் நீ பிறந்த பிறகுதான் நாங்கள் உயர்திணையாகிறோம். உன்னோடு சேர்ந்து கொண்டு பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்று சொல்வது போல பூவை பூ அண்ணா கண்ணா உன்னோடு சேர்ந்து நாங்களும் பெருமை பெறுகிறோம். பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோ. நீ எப்படிப்பட்டவன்? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த. உனக்கு குறையே கிடையாது. உனக்கு என்ன குறை?
பசி எடுக்காது உனக்கு, வியர்க்காது, குளிர் அடிக்காது, உனக்கு குறையே கிடையாது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த. ஆனால் எங்களுக்கு குறை பூரா உண்டு. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. புண்ணியன் வந்து விட்டாய், பெருமை சேர்க்க வந்து விட்டாய், இனிமேல் நாங்கள் உங்களை விட்டு பிரிய மாட்டோம். பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. ஒருவேளை நாங்கள் இறந்து போகலாம், ஆனால் இந்த உறவு இறந்து போகாது. உன்னோடு கொண்ட அந்த தொடர்பு அருந்து போகாது. இது ஒழிக்க முடியாத உறவு. இதுதான் பெரிய அற்புதமான விஷயத்தை சொல்லுகிறார். ஆன்ம உறவை சொல்லுகிறார் இங்கே, உடல் உறவு அல்ல. விட்டுவிடும் ஆவி பட்டுவிடும் மேனி என்றார். பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா என்றார். அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் ஒற்றுழி தீர்வார் உலவல்லர் என்று சொன்னார். ஆனால் இங்கே ஆண்டாள் சொல்லுகிறார், இந்த உடல் அழிந்தாலும் இந்த உணர்வு வந்துவிட்ட காரணத்தினாலே இறைவா பிறவி பெருந்தனைய புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. நீயும் மாறி போகலாம், நீயும் மறைந்து போகலாம், நீ திரும்பி மீண்டும் வைகுந்தத்துக்கு சென்று விடலாம், நாங்களும் உடல் வெற்றி விடலாம், ஆனால் உறவு போகாது. இறைவனுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள உறவு, ஆன்ம நேய உறவு போகாது என்ற அற்புதமான செய்தியை வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். எனவே இங்குதான் அருமையான செய்தி சொல்லுகிறார். இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு, இது எப்பொழுதும் அருந்து போகாது. செம்புல பெயர் நீர் பெய்தல் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தளவே. செம்மண் நீரிலே மீண்டும் செம்மண்ணை பிரிக்க முடியுமா, நீரை பிரிக்க முடியுமா? ஆகையினால் இந்த வண்ணம் மாறாது, செந்நீர் தன்மை மாறாது. உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் ஒன்றன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதி. இறைவா, எம்பெருமானே, பெரியவனே, உன்னை எப்படி அழைப்பது என்று தெரியாது. நாராயணா என்று சொன்னார்கள், கண்ணா என்று சொன்னார்கள், மணிவண்ணா என்று சொன்னார்கள், அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவதூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா கமலபாதா, எத்தனையோ பெயர். எங்கள் ஊரிலே வந்து உனக்கு கிடைத்த பெயர் கோவிந்தா. இதை நீ சிறு பேராக கருதுகிறாயா, பெரும் பேராக கருதுகிறாயா? இந்த பெயரை சொல்லி அழைத்தால் நீ கோவப்படாதே. சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே. அல்லது கோவிந்தா என்று அழைத்தால் தான் உனக்கு பிடிக்கும், நாங்கள் ஏற்கனவே நாராயணா என்று அழைத்தோமே, அதை பார்த்து கோபப்படாதே. எனவே முன்னே செய்தது தவறா, இப்பொழுது அழைப்பது தவறா? எங்களுக்கு தான் அறிவொன்றும் இல்லாத ஆய்கோலமாயிற்று. ஆகையினாலே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய்.
சிறு பேரடைத்தனவும் சீறி அருளாதே. எங்கள் மேல் பார்வை கொஞ்சம் பார்த்தால் கூட தாங்க முடியாது எங்களாலே. ஆகவே குளிர்ந்த பார்வையோடு எங்களை அருள வேண்டும் இறைவா, நீ தாராய் பறை. நாங்கள் நோன்புக்கு வேண்டிய அத்தனை உதவிகளும் செய்து நீயே நோன்பு கூட இருந்து உன்னையே அடையப் போகிறோம், எனவே இருக்க வேண்டும் என்று அற்புதமாக கேட்கிறாள் இந்த பாசுரத்திலே. 28வது பாசுரம். நாளை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.